Hi all, that's my morning routine. இன்றைக்கி அம்மனிக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ரசம் சாதம் வந்து பேக் பண்ணியாச்சு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பாயில்டு எக் லைட்டாக சால்ட் மட்டும் போட்டுட்டேன். அப்போ பெப்பர் வேணாம் அப்படின்ட்டா. ஸ்நாக்ஸுக்கு வந்து வாழைப்பழ குழி பணியாரம் செஞ்சிருந்தேன். இதோட ரெசிபி வந்து இப்படியே வந்துக்கிட்டே இருக்க பார்த்துக்கோங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், என்னோட ஓன் ரெசிபி கிடையாது. நானே இதை காப்பி அடிச்சு தான் போட்டிருக்கேன். இந்த குழி பணியாரம் செய்யறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்குது. ஒன்று என்னன்னா, புதுசாக குழி பணியார கல் வாங்கினேன். இன்னொன்று என்னன்னா, நான் வச்சிருக்க வாழைப்பழம் சீக்கிரம் வீணாக போகிற மாதிரி இருந்துச்சு. அதனால இதை போட்டு அரைச்சி குழி பணியாரம் செஞ்சுட்டேன். இதை என் பொண்ணுகிட்ட பணியாரம்னு சொன்னால் தின்ன மாட்டான் அந்த மகராசி. அதனால அவகிட்ட இது வாழைப்பழ கேக்குடி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவள் அப்பயும் அது திங்கிற மாதிரி தெரியல. நீ தின்னா தின்னு, திங்கிலாட்டி போனால் அதையே வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் வந்து 2 வாழைப்பழம், அதில் அரை கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு நாட்டு சக்கரை, 2 ஏலக்காய், ஒரு கல் உப்பு, இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிட்டு அதில் வந்து ஒரு கைப்பிடி நிறையா தேங்காய் போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் குழிப்பணியார கல்லில் வந்து நெய் ஊற்றி அதை வந்து பணியாரமாக சுட்டு முன்னையும் பின்னையும் வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இதோட டேஸ்ட் வந்து அப்படியே நம்ம வாழைப்பழ கேக் பேக்கரியில் வாங்குவோம்ல அதே மாதிரி இருந்துச்சு. அடுப்பு கொஞ்சம் க்ளீனாக இல்லாமல் தான் இருக்கும். உடனே கமெண்ட்ஸில் வந்து திட்டாதீங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். கீப் வாட்சிங். பாய்.